வாழ்க்கையை அழகாக மாற்றும் அம்மாவையும் மகளையும் பற்றி ஒரு நெகிழ்ச்சியான கதை இது. ஒரு சிறிய கிராமத்தில் வாசுகி என்ற பெண் வசித்து வந்தாள். திருமணமாகி ஐந்து ஆண்டுகளிலே அவரது கணவர் அவரை விட்டு பிரிந்து சென்றார். கையில் மூன்று வயது மகள் ராஜி. உறவினர்கள் பலர் பெண் பிள்ளையை தனியாக எப்படி வளர்க்கப் போகிறாய் என்று பயமுறுத்தினார்கள். ஆனால் வாசுகி கலங்கவில்லை. ஒரு சிறிய தையல் மிஷினை வைத்துக்கொண்டு இரவும் பகலுமாக உழைத்து ராஜியை வளர்த்து வந்தாள். இப்போது ராஜிக்கு பத்து வயது. ஒரு நாள் பள்ளியில் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதச் சொன்னார்கள். மற்ற குழந்தைகள் தங்கள் அப்பாவை பற்றியும் சினிமாவில் நடிக்கும் ஹீரோக்களை பற்றியும் எழுதினார்கள். அன்று மாலை வாசுகி வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போது ராஜி தன் கட்டுரை புத்தகத்தை அம்மாவிடம் நீட்டினாள். அதில் ராஜி எழுதியிருந்தது, எனக்கு சூப்பர்மேனையும் ஸ்பைடர்மேனையும் தெரியாது. ஆனால் ஒற்றை கையில் தையல் மிஷினை சுற்றி கொண்டு இன்னொரு கையில் எனக்கு நிலாச்சோறு ஊட்டிய என் அம்மாவைத்தான் உண்மையான ஹீரோ என்பேன். எனக்கு அப்பா இல்லாத குறையே தெரியாமல் என்னை பார்த்து கொள்கிறார்கள். இதை கேட்ட வாசுகியின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. அவர்கள் அப்படியே ராஜியை கட்டி அணைத்து கொண்டார்கள். ராஜி மெதுவாக சொன்னாள், அம்மா, எல்லோரும் நம்மை பாவம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் தைரியமாக இருங்கள். நான் நல்லா படித்து பெரியாளாகி உங்களை நன்றாக பார்த்து கொள்வேன். ஒரு மகாராணி மாதிரி உங்களை பார்த்து கொள்வேன். அப்போது இந்த தையல் மிஷின் ஓசையை விட உங்கள் சிரிப்பின் சத்தம்தான் அதிகமாக கேட்கும். அந்த சின்னஞ்சிறு வயதில் தன் மகள் காட்டிய முதிர்ச்சியும் அன்பும் வாசுகிக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தது. தனிமை என்பது ஒரு குறை அல்ல, அது ஒரு பலம் என்பதை அவர்கள் இந்த உலகத்திற்கு உணர்த்தினார்கள். ஒரு பெண்ணின் வலிமை அவளது துணையை சார்ந்ததல்ல, அவளது தன்னம்பிக்கையையும் அவர் வளர்க்கும் பிள்ளையின் அன்பையும் சார்ந்தது.